எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது நாற்பத்தி ஆறு வருஷமும் ராஜாவாகவே இருக்காரு அப்படிங்கும் போது அதெல்லாம் வந்து கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். இந்த தருணத்துல அவங்க ரசிகர்கள் எல்லாம் அவரோட சேர்ந்து கொண்டாடுறாங்க. சார் கொஞ்சம் பொறுமையா ப்ளீஸ். சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். ஒரே ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. ஆ தள்ளு முள்ளு வேணாம், நிறைய எல்லாருமே வந்து கவர் ஆவீங்க.
கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் சைடு, கொஞ்சம் சைடில் கொஞ்சம் வழி விடுங்க, அப்பதான் போட்டோ கிளியரா வரும். கொஞ்சம் வழி விடுங்க. நான் பவுன்சர் சொல்ற மாதிரி கொஞ்சம் நடந்துக்கோங்கண்ணா. கொஞ்சம் வாங்க, என் சைடு வாங்க, கிளியர் பிக்சருக்காக தான்.
சரி, போடியம் கொஞ்சம் நகர்த்துறீங்க, எல்லாருமே தெரிவிங்க. கொஞ்சம் பின்னாடி வந்தாதான் தெரிவிங்க, இல்ல முதுகு மட்டும்தான் தெரியும்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அலைன் ஆகி நில்லுங்க.
ப்ளீஸ். நான் உள்ள போய் கலைக்கலான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம், இந்த புடவையை போட்டு என்னால் முடியாது.
இங்க வாங்க, இங்க வாங்க, என் சைடு வாங்க,
Thank you sir, thank you. ஓவியர் ஆனந்தன் அவர்கள் வந்து உங்களுக்காக ஒரு அழகான ஒரு ஓவியம் எடுத்துட்டு வந்திருக்காரு சார். His own work. டக்குன்னு கொடுத்துருங்க சார். சார் கொஞ்சம் தள்ளி வாங்க, அப்பதான் நீங்க தெரிவிங்க. எல்லாரும் தள்ளி வாங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் இந்த சைடு வாங்க சார்.
தள்ளி வந்தீங்கன்னா எல்லாருமே போட்டோ.
பவுன்சர்ஸ் கொஞ்சம் அவங்க அலைன் பண்ணுங்க, கொஞ்சம் அவங்கள அலைன் பண்ணுங்க கரெக்டாக.
பவுன்சர்ஸ் கொஞ்சம் அலைன் பண்ணுங்க சார். சைட்ல போங்க எல்லாரும் ப்ளீஸ்.
கொஞ்சம் சைடு வாங்க,
அண்ணா கொஞ்சம் சைடு வந்துடுங்கண்ணே.
Thank you sir, thank you, நன்றி சார். நாங்கள் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம். பவுன்சர்ஸ் கொஞ்சம் வாங்க, சாரை மட்டும் சாரை கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு வந்துங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் சாரை மட்டும்
சார் ஃபோட்டோ எடுக்க வேண்டாம் ப்ளீஸ். சார் எல்லாருக்குமே அப்புறமா பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம், ப்ளீஸ் வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க இந்த சைடு சார். கொஞ்சம் சார், ஓகே. பவுன்சர்ஸ் கொஞ்சம் சாரை அந்த சைடு கூட்டு போயிருங்க.
சாரை கூட்டிகிட்டு வந்துருங்க ப்ளீஸ். சார் நீங்கள் வாங்க. You can take your seat sir. Thank you, நன்றி.
எல்லாருக்கும் பெர்ஃபெக்டான வீடியோவே கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ சார் மட்டும் கொஞ்சம் சரியா விட்டுருங்க.
அன்பு வெள்ளம் அப்படிங்கிறது இதுதான். யாருமே பின்னாடி போக வேண்டாம் please sir. Thank you, thank you, thank you sir. Please கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. Thank you, நன்றி.
ஒரு நிமிஷம் நகருங்க, ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க sir.
Raviraj sir,
Sir Raviraj.
Raviraj sir கொஞ்சம் எல்லாரையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க.
நீங்க உட்காருங்க சார் ப்ளீஸ். ரசிகர்கள் அனைவரையும் ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் இடம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். சார் உட்காரட்டும்
நாங்கள் போவோம் எங்களுக்கு.
சார் ப்ளீஸ். உங்களோட ஒவ்வொருத்தரோட பேரும் வந்து
அண்ணா எல்லாருமே கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா நியூஸ் லைவா போயிட்டு இருக்கு. சார் கொஞ்சம் தள்ளுங்க சார். சார் உட்கார வச்சிருங்க. சார் உட்கார வச்சிருங்க.
சார் கைண்ட்லி நீங்க சீட்டுக்கு போய் உட்காருங்க. உங்க எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷல் மொமெண்ட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயமும் நடக்கணும். ஸோ ஆஃப்டர் the event அதையும் நாங்கள் வந்து நடத்தணும். தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாருமே please be seated. Raviraj sir.
Sir கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.